முருகா சரணம் நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க எல்லோருக்கும் வணக்கம் நான் அனிதா பேசுகிறேன் யூகேலருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நான் ரொம்ப நல்லா இருக்கேன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து திருப்புகள் தொகுப்பு அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து நீங்கள் அந்த லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன் வாழ்க்கைக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஐம்பத்தி ஒரு திருப்புகள் வந்து தேர்ந்தெடுத்து அது என்ன பிரச்சனைக்காக படிக்கலாம் அதோடைய பதம் பிரித்து போட்டு அதோடைய பொருளோடு போட்டிருக்கேன் ஏன்னா பொருள் உணர்ந்து படித்தால்தான் அதோடைய பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விடத்தில் பார்த்துருக்கோம் அதே மாதிரி ஒரு சகோதரி வந்து இந்த மாதிரி சாஃப்ட் பைண்டிங் மாதிரி பண்ணியிருக்காங்க அவங்க ஃபுல் புக்குமே பண்ணிட்டாங்க நல்லா எழுத்தெல்லாம் பெருசு பெருசாக வயசானவங்க கூட படிக்கிறதுக்கு அந்த ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி நல்லா இருக்குது சகோதரி இப்படி தான் சொல்லியிருந்தாங்க அதே மாதிரி இவங்க வந்து ஒரு பத்து புக்கு வந்து கோயிலில் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரொம்ப நல்ல விஷயம் கூட அது இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முருகப்பெருமான் மேலே இருக்கிற நம்பிக்கை பல மடங்கு அதிகமாக்கும் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம் வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க அதுக்கு அது இப்போ தான் வந்து உங்களை மாதிரி எல்லோருக்கும் வந்து சென்று சேரும் ஸோ முத இந்த இது வந்து நீங்கள் தமிழ்நிலை பார்த்துருப்பீங்க இது நம்ம சேனலில் பார்க்கா பார்க்காத மாதிரியான ஒரு மிரக்கல் வீடியோ தான் இது இதில் ரெண்டு மூணு சம்பவங்கள் தொகுத்து கொடுத்துருக்கேன் ஒரு சகோதரியோட வாழ்க்கையில் நடந்தது தான் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு போதுலந்தும் நமக்கு ஒவ்வொரு படிப்பினைகள் எப்பவும் போல இருக்கு சகோதரிக்கு முதல் மிகப்பெரிய ஒரு நன்றி போல்டாக இதை ஷேர் பண்ண முன் வந்ததுக்கு கண்டிப்பாக அவங்க ஊர் பேர் நான் வந்து சொல்லலை அதே மாதிரி அவங்க உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க அது நான் கடைசியில் வந்து சொல்லியிருக்கேன் அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சகோதரி ஒரு கிராமத்துல ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க அதாவது ஒரு வீடு ஒரு தோட்டம் ஆடு மாடு மேய்க்கிறது இந்த மாதிரி அவங்களோட அவங்களோட டெய்லி ரொட்டீன் இந்த மாதிரி தான் இருக்கும் அவ்வளோ ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை அவங்க ஆரம்பத்துலேருந்தே சிவபக்தராக இருக்கிறாங்க ஸோ அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என் நேரமும் ஆடு மாடெல்லாம் மேய்க்கும்போது கணக்கே இல்லாமல் என் ஓம் நம சிவாய சொல்லிகிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி அவங்களாமல் வந்து ஒரு சிவனுடைய அவ்வளோ ஒரு பக்தராக இருக்காங்க இது வந்து வருஷக்கணக்கில் கணக்கில் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை பல வருஷமாக அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க அவங்களுக்கு இப்போ திருமணமும் ஆகுது சகோதரி ப்ரெக்னெண்ட் ஆகுறாங்க ப்ரெக்னென்ட் இருக்கும்போது அது வரைக்கும் வந்து லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு ப்ரெக்னென்சியும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஹெச்ஐவி டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா அப்போது அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடி வந்து காத்துட்ருக்கு அவங்களுக்கு ஹெச்ஐவி வந்து பாசிட்டிவ் அப்படின்னு ரிப்போர்ட் வருது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அதாவது நம்ம எந்த ஒரு அதாவது ஃபஸ்ட் திங் என்னென்னா லேப்லேயே வந்து சில சமயம் வந்து இந்த மாதிரி தவறாக ரிப்போர்ட் வர சான்ஸ் இருக்குது ஸோ அப்படி தான் ஆரம்பத்தில் நினச்சிருக்காங்க அதனால என்ன பண்ணியிருக்காங்க அவங்க வந்து திரும்பியும் ரிப்பீட் பண்ணி வேறு லேபில் வந்து கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க எல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி பாசிட்டிவ் அப்படின்னு வருது அப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கும் ஒன்றும் புரியல சகோதரிக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து இடியே இறங்கின மாதிரி தான் ஸோ இதை வெளியே கூட நம்ம இந்த பிரச்சனையை சொல்ல முடியாது இப்போது சகோதரி எந்த எந்த ஒரு அதாவது அந்த ஹெச்ஐவி வர்றதுக்கு உங்களுக்கு காரணம் தெரிஞ்சிருக்கும் எந்த தவறுமே பண்ணல அப்படின்னா கூட அது வந்து நீங்கள் வேறு விதமாக இப்போ ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சில சமயம் ஒரு அலட்சியத்தினால வரலாம் அதை ஸ்டெரிலைஸ் பண்ணாமல் இது மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரி கூட அவங்களுக்கு வந்து வர வாய்ப்பில்லை ஏன்னா அவங்க அவங்களுடைய அந்த வாழ்க்கை முறையே வந்து அவ்வளோ எளிமையானது அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அதிகமாக போகாதவங்க அந்த மாதிரி எப்படி வந்ததுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்கு ஒன்றுமே புரியல இப்போ தான் வந்து சகோதரிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை இது வந்து ரிப்பீட் பண்ணியாச்சு வேணால் இன்னும் வர சில சமயம் நம்ம இன்னும் சில வாட்டி கூட நம்ம டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலில் சகோதரிக்கு அப்போ வந்து ஒன்று வேணால் புரிஞ்சிருச்சு இது ஆல்ரெடி வந்து ரிப்பீட் பண்ணும்போது பாசிட்டிவ்னு வந்ததுனால இதுக்கப்புறம் வந்து அது நெகட்டிவ் அப்படின்னு வருமா அப்படின்னுங்கிறது சந்தேகம் ஆயிடுச்சு அது இப்படி வந்தது ஏன் வந்ததுங்க அடுத்த பட்சம் ஆனால் அவங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் நெகட்டிவ்னு வருமா அப்படிங்குறதே ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு இப்போ அவங்க எந்நேரமும் வந்து சிவனை கும்பிட்டுருந்தாங்க அப்படின்னு இல்லையா இப்போ அவங்க மனசு அவங்கள அறியாமல் முருகன்கிட்ட போகுது முருகப்பெருமான் கிட்ட சடக்குன்னு அவங்க வந்து வேண்டிடுறாங்க முருகா பழனிமலை கிட்ட தான் வேண்டுறாங்க நீ வந்து இதுக்கப்புறமும் ரிப்பீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க இதுக்கப்புறம் ரிப்பீட் பண்ணி அது நெகட்டிவ் அப்படின்னு வர்றது உன் கையில் தான் இருக்குது என்னுடைய வாழ்க்கை என் குடும்பத்துடைய வாழ்க்கை உன்னோட கையில் தான் இருக்குது இதுக்கப்புறம் எடுக்கிற டெஸ்ட்டில் வந்து எனக்கு கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவ்னு வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க அப்போது பக்கத்தில் இருக்கிற பெரிய சிட்டி அது எந்த ஊர் நமக்கு வேண்டாம் பிரைவசி காரணமாக ஒரு பெரிய சிட்டியில் வந்து ஒரு பெரிய லேபில் வந்து கொடுத்து அவங்க டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க சகோதரி வந்து இப்போ நம்பி இருக்கிறது முருகப்பெருமானை மட்டும்தான் அந்த புது லேபை அவங்க நம்பலை அவங்க நம்பி இருக்கிறது முருகப்பெருமானை மட்டும்தான் இந்த சமயத்தில் தான் டெஸ்ட் ரிப்போர்ட் வருது இப்போது நெகட்டிவ் அப்படின்னு வருது அப்போது அவங்க அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறகுது அவங்க அவங்க வேணும் மாதிரியே மூணு பேரும் போய் பழனிமலையில் முடி இறக்கிட்டு வராங்க இது வந்து டாக்டர்ஸ்க்கே வந்து புரியாத ஒரு விஷயம் ஏன் அது பாசிட்டிவ் வந்துச்சுன்னு தெரியாது ஆனால் அதுல இருந்து அவங்க எப்படியோ தப்பிச்சிட்டாங்க ஆனால் இதோட பிரச்சனை முடியல இதுக்கப்புறம் வர சம்பவங்கள் எல்லாத்தையும் பாருங்க இவ்வளோ பெரிய இடியா வாழ்க்கையவே பறிப்போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து முருகப்பெருமான் வந்து காப்பாத்திட்டாரு ஆனாலும் சகோதரி வந்து அவ்வளோ ஒரு ஈடுபாடோட டீப்பாக இன்னும் முருகப்பெருமானை கும்பிட ஆரம்பிக்கவில்லை இதுக்கப்புறம் லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு திடீர்னு அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு வடது கை வந்து வழி ஆ ஆக ஆரம்பிச்சிருக்கு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்க ஸோ கொஞ்சம் நாள் ஆனால் சரியாயிடும் அப்படின்னு மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க சரியான மருத்தில் நாளுக்கு நாள் வந்து அதோடய பிரச்சனை வந்து அதிகமாயிட்ட மோசமாயிட்டே போகுது அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன ஒரு ஸ்டேஜில் கையை தூக்கவே முடியல எந்த வேலையும் செய்ய முடியல கையை தூக்கி சாப்பிடக்கூட முடியல இந்த மாதிரி அது வந்து நிலம மோசமாகுது வழி தாங்கவே முடியல ஸோ அலோபதி ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கிறாங்க எல்லா டெஸ்ட்டும் எல்லாமே பண்ணிட்டாங்க அந்த பெரிய சிட்டியில் போய் கூட வந்து அவங்க பெரிய டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்துட்டாங்க ஆனால் அவங்களுக்கு சரியாக இது புரியாத புதிராக இருக்குது இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த வலி வேதனையும் தாங்க முடியாமல் திருப்பியும் முருக பெருமானோட காலடையை பிடிக்கிறாங்க முருகா எனக்கு என் இதுக்கு மேல் நான் எங்கே போகிறதுன்னு தெரில எந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு பார்க்கறதுன்னு தெரியல ஆனால் வந்து இது நான் ஒன்றை தான் நம்பியிருக்கேன் நீ தான் எனக்கு காப்பாற்றுன உண்டு என்னால் வழி தாங்கவே முடியல இதுலேருந்து நீ சரி பண்ணு நான் உங்க காலடேயிலையே கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட உருக்கமாக வேண்டாங்க அப்போ தான் அவங்களுக்கு எங்கிருந்தோ ஒரு வழி பிறக்குது ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி அலோபதியில் சரியாகாத கைவழிக்கு நீங்க இந்த வைத்தியர்கிட்ட போங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கிட்ட கைட் பண்றாங்க அங்க போய் வந்து இவங்க மாசக்கணக்கில் கட்டு போட்டு அதுக்கப்புறமா அந்த வழி அந்த அவங்களோட அந்த கைவழி சரியாகுது அப்புறம் இவங்க முருக முருகன் மேலே இப்போ அவ்வளோ ஒரு தீவிரமான பக்தி இவங்களுக்கு அதிகமாகுது முருகப்பெருமானை ரொம்ப டீப்பா கும்பிட ஆரம்பிக்கிறாங்க நான் சொன்ன அந்த ஹெச்ஐவி பாசிட்டிவ் அந்த அந்த விஷயம் வந்து நடந்து ரொம்ப வருஷம் ஆகுதுங்க அந்த குளத்தை அப்போ பிறந்தது இல்லைங்களா பெருசாகி கல்யா கல்யாண வயசே ஆகுது அது அவங்க பொண்ணு அப்போ இப்போ சகோதரிக்கு புது புதுசா ஒரு இடி இறங்குது என்னன்னா இவங்க அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கும்போது அப்பதான் தெரியுது அவங்க வந்து ஒருத்தங்களை லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ என்ன இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு நீங்க கேட்கலாம் சகோதரி அந்த ஹெச்ஐவி பாசிட்டிவ் அந்த எய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு கொடிய வியாதி வந்தால் அதனோட முடிவு என்னன்னு நமக்கே தெரியும் அந்த வியாதி வந்த அந்த விஷயத்து கூட என்கிட்ட சாதாரணமாக சொன்னாங்க ஆனால் இந்த விஷயத்தை சொல்லி அப்படி அடுகிறாங்க ஏன்னா அவங்களோட அந்த கிராமத்து சூழ் சூழ்நிலையில் அவங்க சொந்தக்காரங்களுக்கு நடுவில் ஒரு இன்டர்காஸ்ட் மேரேஜ் நீங்கள் வந்து ஜாதி விட்டு கல்யாணம் பண்ணிட்டா அவ்வளோதான் அவங்களோட குடும்பத்தோட எதிர்காலமே முடிஞ்சது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்கள சுற்றி இருக்கு அதனால இவங்களுக்கும் இவங்க ஹஸ்பண்டுக்கும் தலையில இடியறக்கண அடுத்த நியூஸ் வந்துருச்சு இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல இவங்க பொ இவங்க பொண்ணு விருப்பப்பட்டாங்க வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க இவங்களுக்கு பொண்ணுனா அவ்வளோ பிடிக்கும் ஸோ எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் பிறந்த பொண்ணு ஸோ அவங்களுக்கு அவங்க விருப்பத்துக்கு விரோதமா வேற யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கவும் இவங்களுக்கு விருப்பம் இல்லை இந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு வந்து வேல்மாரல் அப்படிங்கிற ஒரு விஷயம் படுது அப்படின்னா என்னன்னே இவங்களுக்கு புரியல ஆரம்பத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சேனல் வேல்மாரல் வேல்மரல் பாராயணம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே பார்க்குறாங்க நம்ம போட்ட திருப்புகள் வீடியோ அத்தனையும் பார்த்துருக்காங்க இவங்க வந்து ஓகே நமக்கு வந்து இது தீர்க்க முடியாத இந்த ஒரு பிரச்சனைக்கு இதுதான் நமக்கு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு வேல்மாரல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்போது வேள்மாறல் மனப்பாடமே பண்ணிடுறாங்க ச கந்த கவசம் மனப்பாடமே பண்ணிடுறாங்க குமாரஸ்தவம் அவங்களுக்கு மனப்பாடமாக தெரியும் கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேலே திருப்புகள் அவங்களுக்கு மனப்பாடமாக தெரியும் முருகப்பெருமான் அவங்களுக்கு ஒரு ஒரு சக்தியை கொடுக்குறாரு என்னன்னா அவங்களால ரெண்டே நாளில் ஒரு திருப்புகளை படிச்சிட முடியும் மனப்பாடமாக பண்ணிட முடியும் ரெண்டே நாள் தான் மனப்பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க எந்நேரமும் திருப்புகள் பாடுற மனியமாகவே தான் இருப்பாங்க இதுதான் வந்து அவங்க எடுத்த ஆயுதம் வேல்மாறல் திருப்புகள் இந்த விஷயங்கள் தான் எந்நேரமும் முருகப்பெருமான்கிட்ட வேண்டி அழுதுகிட்டே இருந்திருக்காங்க திருப்புகழ் பாடுறது முருகப்பெருமான்கிட்ட பேசுறது அழுகிறது இதுதான் அவங்களோட ஃபுல் டைம் ரொட்டீன் அவங்க இந்த சமயத்தில் தான் அவங்க ஊரில் வந்து ஒரு ஒரு குன்று இருக்கிறது கேள்விப்படுறாங்க அந்த குன்றுக்கு வந்து மேலே முருகன் கோயில் இருக்குது ஆனால் அதுக்கு போகிறக்கு பாதை இல்லை அப்படின்னு யாருமே போகிறது இல்லை ஆனால் இவங்களோட ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷன் முன்னாடி அங்கே தேரெலாம் இருந்திருக்கு அப்படின்னு கேள்விப்படுறாங்க ஸோ அங்கே வந்து நம்ம போனோம்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வழி இருக்கும் யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஒரு நாள் இவங்களும் இவங்களோட ஹஸ்பண்டும் வந்து எப்படியோ வழி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு அங்கே போனால் அங்கே சில பேர் இருக்கிறாங்க ஆக்சுவலாக அங்கே வந்து ஒரு அஹ் கந்தசாமி அப்படிங்கிற ஒரு கோயில் அந்த கந்தசாமி அப்படிங்கிற முருகன் சாமியும் சுயம்புவா தோன்றுன அந்த சாமியும் சில பேர் வந்து அஹ் சாமி கும்பிடுறதுக்காக வந்திருக்காங்க அப்போ அந்த சமயத்துல மொத முத இவங்களுக்கு ஒரு அருள் வருது முருகப்பெருமானோட அருள் வருது கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அருள் வரும்போது அதாவது சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சோ சகோதரிக்கு எப்பவாவது அம்மன் வந்து அவங்க மேல அருளா வருவாங்க ஆனா முருகப்பெருமான் வந்தது கிடையாது இந்த வாட்டி முருகப்பெருமான் வந்து அவங்க அவங்களுக்கு எந்த நினைவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க அந்த சமயத்துல முருகப்பெருமான் சொன்னது என்ன அப்படின்னா ஆ இங்கே இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆனால் நான் இங்கே தான் இருக்கேன் நீங்க நீங்க வந்து என்ன என்னை நீங்க வந்து தரிசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு முருகப்பெருமான் வந்து அந்த இவங்களோட வாய்ஸை சொல்லிட்டு போயிடுறாங்க இந்த இந்த அருள் வாக்கு இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா இந்த மாதிரி அருள் வருது சாமி வர்றது இது சம்மந்தமாக உங்களுக்கு எதாவது அனுபவம் இருந்தால் கொஞ்சம் நீங்கள் நேரில் பார்த்து தான் எனக்கு கமெண்ட்ல கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலாயிருது யாருமே மனசு மாறல எந்த ஒரு சூழ்நிலையும் இம்ப்ரூவ் ஆகவே இல்லை சகோதரி அழுதுகிட்டே தான் இருக்காங்க சரி ஒரு அட்லீஸ்ட் அந்த பையன் வீட்டு போய் சும்மா பார்த்துட்டு வருவோம் சும்மா விசாரிச்சுட்டு வருவோம் அப்படின்னா அவங்க ஊருக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் பேர் மட்டும் கிளம்பி போயிட்டு வராங்க வர வழியில் திருப்பரங்குன்றம் வழியாக வரும்போது கோயிலுக்கு போகிறாங்க ஸோ குன்றத்துக்கு இவங்க போகும்போது இதே மாதிரி சகோதரிக்கு மறுபடியும் அருள் வருது முருகப்பெருமான் இவங்க மேலே வராங்க அப்போ அப்போ முருகப்பெருமான் சொன்னது என்னன்னா நீங்கள் அந்த பொண்ணுக்கு அந்த பயணியை முடிச்சு வச்சுருங்க அதுதான் வந்து அந்த குழந்தைக்கு அதுதான் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அதனால் அதுக்கு நான் பொறுப்பு அது நல்லா அவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அருள் முருகப்பெருமான் அருள் வந்து சொல்லிட்டு போயிடுறார் இப்போ இவங்க ஹஸ்பண்ட்க்கு என்னென்னா இவங்க வந்து முருகப்பெருமான் வாக்கு சொல்கிற மாதிரி சகோதரி வந்து அவங்களோட கருத்தை வந்து சொல்கிறாங்க ஸோ முருகன் சொன்ன மாதிரி சொன்னால் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நம்பலை ஸோ இப்படியே இருக்கிறதுனால இவங்க இவங்க சூழ்நிலை மாறலாம் அப்படியே இருக்கு அது குன்று அந்த குன்று இருக்கிற அந்த கோயில் சொன்ன இல்லைங்களா அங்கே திருப்பியும் வந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அங்கே போனா திருப்பியும் அருள் சகோதரிக்கு வருது இப்போ என்னதான் இங்க என்ன ட்விஸ்ட் அப்படின்னா லாஸ்ட் டைம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து நம்பல இந்த வாட்டி அவங்க ஹஸ்பண்ட் வெளியே சொல்லாம மனசுக்குள்ளேயே வந்து சில விஷயங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பார் இல்லையா அதுவும் முருகப்பெருமான மனசுக்குள்ளேயே வந்து திட்டிருந்திருக்காரு இப்படி அருள்வாக்குங்கிற பேரில் பேர்ல வந்து சொல்லி இப்போ வந்து நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவர் திட்டிட்டு இருந்திருக்காரு அவர் என்ன நினைச்சு திட்டினாரோ அதை வந்து முருகப்பெருமான் அந்த சகோதரியோட அந்த குரல் மூலமாக வந்து என்ன நீ ஏன் வந்து இப்படி திட்டுன என்ன என் மேல் நீ இப்படி திட்டாத என் மேல வந்து தீய வாரி கொட்டாத நான் வந்து உன்னோட குழந்தையோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அவளுக்கு அந்த பையன் தான் சரியாக இருக்கும் நீ முடிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது தான் இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது அவங்க ஹஸ்பண்ட்க்கு தூக்கி வாரி போடுது இது என்ன மனசுல நினச்சதெல்லாம் வந்து இவங்க சொல்றாங்களே குரு வந்து அப்படியே சொல்றாரு அப்போ வந்து நிஜமாவே இந்த அருள் வர்றது உண்மைதானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அதே மாதிரி திருமையும் பழனிமலைக்கு வந்து போகிறாங்க அதே மாதிரி ரிப்பீட் ஆகுது இவங்க ஹஸ்பண்ட் மாறுற மாதிரி தெரியல பழனிமலையில் வந்து இதே மாதிரி முருகன் அருள் வந்து இவர் நினைச்சதெல்லாம் சொல்லி நீ வந்து இப்போ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு உன் குழந்தைய என்னோடய சன்னிதையில் வந்து சேர்ப்பேன்னு சத்தியம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்குறாரு இதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில ஏன்னா ஒய்ஃப் தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் முருகப்பெருமான் வந்து மனசில் நினச்சதெல்லாம் வந்து சொல்லி இந்த மாதிரி சத்தியம் வாங்கும்போது அவருக்கும் இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்போ தான் என்ன பண்ணுறாரு தெரிஞ்சவங்க கிட்டலாம் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சு சுச்சுவேஷன் என்னங்கிறத சொல்லி இவரே பேசி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கன்வின்ஸ் பண்ணி இவர் வந்து அந்த அவங்க பொண்ணுக்கு பிடிச்ச அந்த பையனுக்கே வந்து அந்த கலப்பு திருமணம் பண்ணி வைக்கிறாரு இது அவங்க பண்ணி வச்ச கல்யாணம்ல லிட்ரலி முருகப்பெருமானா பண்ணி வச்ச கல்யாணம் அப்படின்னு சொல்லி சகோதரி சொல்கிறாங்க ஏன்னா கலப்பை திருப்பணத்துக்கு பேர் போனவர் யாருங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும் இப்போ இப்போ வந்து அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியாக இருக்காங்க அவங்க ஹஸ்பண்டும் இப்போ ஹாப்பி எல்லோரும் ஹாப்பி இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு முருகப்பெருமானு ஒரு விஷயத்தை உணர்த்திருக்காரு அதாவது நீ என்னை நம்பின உனக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வாட்டியும் இக்கட்டிலேருந்து காப்பாற்றினேன் ஆனாலும் வந்து நீ திருப்பியும் அடுத்தது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை மாட்ட காரணம் கர்மா தான் நீ செஞ்ச முன்னாடி செஞ்ச தான் வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து நீ அழுதுருக்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி புரிய வச்சாரு அப்படின்னாங்க அதாவது முத குழந்தை பிறந்ததுக்கப்புறமா அப்புறமா ரெண்டு மறுபடியும் ரெண்டு வாட்டி அவங்க ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க ஆனால் அந்த ஹெச்ஐவி பாசிட்டிவ் அந்த ரிப்போர்ட்டுக்கு பயந்துட்டே அவங்க ரெண்டு வாட்டியும் அபோர்ட் பண்ணிட்டாங்க அப்புறமாவும் இவங்க வந்து அந்த ஒரு அந்த அந்த அவங்க பண்ணின அந்த பாவம் வந்து அவங்களுக்கு உறுத்திட்டே இருந்திருக்கு எட்டு வருஷம் கழித்து மறுபடியும் அவங்க ப்ரெக்னண்ட் ஆகியிருக்காங்க இந்த வாட்டி தைரியமாக வந்து அவங்களுக்கு கொ அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டாங்க முத குழந்தை பார்த்திங்கன்னா சிவராத்திரி சிவராத்திரி என்னைக்கு பிறந்திருக்கு ரெண்டாவது குழந்தை பங்குனி உத்திரத்தன்னைக்கு பிறந்திருக்கு இதுதான் வந்து அவங்க சிவன் மேலையும் முருகர் மேலையும் வச்ச பக்திக்கு ஒரு சான்று இதுக்கு எல்லாமே எங்க ஆரம்ப புள்ளி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சகோதரிக்கு லைஃப்லயே வந்து மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இப்படியே இறங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது முருகப்பெருமான் என்ட்ரி கொடுக்குறாரு அந்த ஹெச்ஐவி போது நல்லா யோசிச்சு பாருங்க முருகப்பெருமானை கும்பிட்றவங்களுக்கு சிவன் உள்ள வருவார் சிவனை கும்பிட்றவங்களுக்கு முருகன் உள்ள வருவாரு முருகனும் சிவனும் ஒன்றே அவங்க சிவபக்தராயிருக்கும் போது சிவபெருமான் காட்டி கொடுத்த வழிதான் முருகப்பெருமான் அ சடனா வந்து அவங்க அவங்கள அறியாம முருகன் கிட்ட அவங்க வேண்டது அப்படிதான் அவரோட என்ட்ரி அங்கதான் இருக்கு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரும்போது தான் அவங்களோட பக்தி ஆழமாயிட்டே போகுது அவங்க கையில் எடுக்கிற அந்த விஷயம் திருப்புகள் அப்படிங்கிற விஷயம்தான் வந்து சகோதரி சொல்கிறாங்க எனக்கு இப் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணி திரும்பியும் என் லைஃப் வந்து திரும்ப திரும்ப ஸ்மூத்தாக கொண்டு வரது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் திருப்புகள் தான் திருப்புகள் படிங்க வேல்மாறல் படிங்க நீங்கள் முருகப்பெருமான் காலடியை பிடிச்சிக்கோங்க முருகப்பெருமானோட பெருமானோட எடையை பிடிச்சிட்டு நீங்கள் விடாமல் திருப்புகள் நீங்கள் வந்து படிங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து அவர் கைவிடவே மாட்டார் இதை நீங்கள் எல்லார்கிட்டையும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் இதை நான் சொல்லதாகவே நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க அதை அப்படியே நான் உங்களுக்கு கன்வே பண்ணிட்டேன் ஸோ இதுக்கு மேலே நான் புதுசாக ஒன்று எதுவும் சொல்ல தேவையில்ல வீடியோ லென்த் ஆல்ரெடி பெருசாக போயிடுச்சு மறக்காமல் இது இந்த சம்பவங்கள்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தயவு செய்து கமெண்டில் போடுங்க வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்